லாந்தனாய்டு குறுக்கத்தின் விளைவுகள் யாவை? What are the consequences of lanthanoid contraction? இந்த கேள்வியானது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய பொது தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்வி. பார்ப்போம். லாந்தனாய்டு குறுக்கத்தின் விளைவுகள். பாயிண்ட் நம்பர் ஒன்று, காரத்தன்மை குறைதல். சீரியம் த்ரீ பிளஸ் முதல் லுட்டீசியம் த்ரீ பிளஸ் வரை அணு எண் அதிகரிக்க அதிகரிக்க அயனி ஆரமானது சீராக குறைகிறது என்பதை நாம் பார்த்தோம். அயனி பருமனுக்கும் காரத்தன்மைக்கும் நேர்விகித தொடர்பு உள்ளது. அதாவது சீரியம் ஹைட்ராக்சைடானது சிஇஓஹெச் த்ரைஸ் என்ற காரத்தை தருகிறது. அதுபோல லுட்டீசியம் த்ரீ பிளஸ் ஆனது எல்யூஓஹெச் த்ரைஸ் என்ற காரத்தை தருகிறது. இந்த இரண்டு காரங்களில் நேரயனியாக இருப்பது சீரியம் த்ரீ பிளஸ், மற்றொன்று lutetium three plus. Cerium three plus இன் உருவளவு லுட்டீசியம் த்ரீ பிளஸ் இன் உருவளவை விட பெரியதாக உள்ளது. ஆக அயனி பருமனுக்கும் காரத்தன்மைக்கும் நேர்விகித தொடர்பு உள்ளது. எனவே பெரிய உருவளவை பெற்ற சீரியம் த்ரீ பிளஸ் இடம்பெற்றுள்ள சிஇஓஹெச் த்ரைஸே அதிக காரத்தன்மை கொண்டது. சிஇ த்ரீ பிளஸ் இருந்து லுட்டீசியம் த்ரீ பிளஸ் நோக்கி செல்லும் போது எல்என் த்ரீ பிளஸ் அயனிகளின் காரத்தன்மை குறைகிறது. அதாவது எல்என் த்ரீ பிளஸ் அயனிகளின் உருவளவிற்கும் அயனித்தன்மைக்கும் நேர்விகித தொடர்பு உள்ளது. அதே வேளையில் அயனித்தன்மைக்கும் சகப்பிணைப்பு தன்மைக்கும் எதிர் விகித தொடர்பு காணப்படுகிறது. சகப்பிணைப்பு தன்மைக்கும் காரத்தன்மைக்கும் எதிர் விகித தொடர்பு உள்ளது. ஆக எல்என் த்ரீ பிளஸ் அயனியின் உருவளவு குறைய குறைய அயனித்தன்மை குறைகிறது, சகப்பிணைப்பு தன்மை அதிகரிக்கிறது, காரத்தன்மை குறைகிறது. எனவே தான் சீரியம் ஹைட்ராக்சைடு அதிக காரத்தன்மையையும் லுட்டீசியம் ஹைட்ராக்சைடு குறைந்த காரத்தன்மையும் பெற்றுள்ளது. ஆக காரத்தன்மை குறைதலுக்கான காரணம் லாந்தனாய்டு குறுக்கம். லாந்தனாய்டு பாயிண்ட் நம்பர் டூ, லாந்தனாய்டுகளுக்கிடையே ஆன ஒற்றுமைகள். இங்கு பார்ப்பது லாந்தனாய்டுகளின் முதலாவது தனிமமான சீரியம், கடைசி தனிமம் லுட்டீசியம். அணு எண் அதிகரிக்க அதிகரிக்க அணு ஆரமானது சீராக குறைகிறது என்பதை நாம் அறிவோம். ஆக இந்த தொடர் முழுவதுமாக அணு ஆரம் குறைவானது பத்து பிக்கோமீட்டர் அளவிற்கே குறைகிறது. அதுபோல இந்த தனிமங்கள் மூன்று எலக்ட்ரானை இழந்து பொதுவான ஆக்சிஜனேற்ற நிலையான த்ரீ பிளஸ் நிலையில் அயனி ஆரமானது சீரியம் த்ரீ பிளஸ் முதல் லுட்டீசியம் த்ரீ பிளஸ் வரை சீராக குறைகிறது. இந்த தொடர் முழுவதும் குறையக்கூடிய மொத்த ஆர குறைவானது இருபது பிக்கோமீட்டர் அளவிற்கே உள்ளது. எனவே லாந்தனாய்டுகள் அனைத்தும் ஒத்த வேதிப்பண்புகளை பெற்று காணப்படுகின்றன. பாயிண்ட் நம்பர் த்ரீ, முதல் மற்றும் இரண்டாம் இடைநிலை வரிசை தனிமங்களை காட்டிலும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடைநிலை தனிம வரிசைகள் அதிக அளவில் ஒன்றுக்கொன்று ஒத்துள்ளன. இதை ஒரு எடுத்துக்காட்டு மூலம் புரிந்து கொள்வோம். தனிம வரிசை அட்டவணையில் த்ரீ டி வரிசை முதலாவது இடைநிலை வரிசை என்று அழைக்கப்படுகிறது. ஃபோர் டி வரிசை இரண்டாம் இடைநிலை வரிசை என்று அழைக்கப்படுகிறது. ஃபைவ் டி வரிசை மூன்றாம் இடைநிலை வரிசை என்று அழைக்கப்படுகிறது. இதில் லாந்தனத்தை தொடர்ந்து சீரியம் முதல் லுட்டீசியம் வரை உள்ள தனிமங்கள் தான் லாந்தனாய்டுகள். முதல் இடைநிலை வரிசை தனிமங்களில் டைட்டேனியத்தை பார்ப்போம். டைட்டேனியத்தின் அணு ஆரமானது நூத்தி முப்பத்தி இரண்டு பிக்கோமீட்டர். அதற்கு கீழாக உள்ள இரண்டாம் இடைநிலை வரிசை தனிமம் ஜிர்கோனியம் உள்ளது. இதன் அணு ஆரம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பிக்கோமீட்டர். அதைத் தொடர்ந்து மூன்றாம் இடைநிலை வரிசை தனிமங்களில் ஆஃப்னியம் உள்ளது. இதன் அணு ஆரம் நூத்தி நாற்பத்தி நான்கு பிக்கோமீட்டர். முதலாம் மற்றும் இரண்டாம் வரிசை இடைநிலை தனிமங்களில் அணு ஆரங்களை ஒப்பிடும் பொழுது அணு ஆர ஆவர்த்தன பண்பின் அடிப்படையிலே மேலிருந்து கீழாக செல்ல செல்ல அணு எண் அதிகரிக்கிறது, அணு ஆரம் அதிகரிக்கிறது. அதே நேரத்தில் இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடைநிலை தனிமங்களான ஜிர்கோனியம் ஆஃப்னியத்தை ஒப்பிடும் பொழுது இவைகளின் அணு ஆரங்கள் ஏறத்தாழ ஒத்து காணப்படுகிறது. இதற்கு காரணம் லாந்தனாய்டு குறுக்கம். எனவே தான் இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடைநிலை தனிம வரிசை தனிமங்கள் பண்புகளில் ஒத்து காணப்படுவதற்கான காரணமாக லாந்தனாய்டு குறுக்கம் அமைகின்றது. ஆக லாந்தனாய்டு குறுக்கத்தின் விளைவு ஒன்று, காரத்தன்மை குறைகிறது. இரண்டு, ஒத்த வேதிப்பண்புகளை பெற்றுள்ளன. மூன்று, இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடைநிலை வரிசை தனிமங்களின் பண்புகள் ஒன்றுக்கொன்று ஒத்து காணப்படுகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.